திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல அம்மணியம்மன் கோபுரம் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோபுரத்துக்கு பெயர் வரத்துக்கான காரணமே அந்த கோபுரத்துக்கு எதிர்புறமா இருக்கிற இந்த அம்மணியம்மன் கோயில் தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் முற்றிலும் வந்து சிதிலமடைஞ்சதா காணப்படுது. அம்மணியம்மன் கோபுரன்ற பெயர் வரத்துக்கான காரணமே இங்கே இருந்த அந்த கோயில் தான். ஆனா இன்று இந்த கோயிலே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூற்றுல எண்பது சதவீதம் வந்து அழி அழிஞ்சிருச்சு. கண்டிப்பா இதெல்லாம் வந்து அழியாம பாதுகாக்கப்படணும்னு தான் நம்ம விரும்பிக்கிறோம். நல்லதே நடக்கும், அங்க போய் பார்ப்போம். முற்றிலும் சிதிலமடைஞ்சு இங்க பாருங்க, உள்ள சிற்பங்கள்லாம் இல்லை. ஆனா அந்த சிற்பம் இருந்த இடத்துல அழகா பெயிண்டிங் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பல தூண்கள் கொண்ட ஒரு கோயில் தான். இங்க சிற்பங்களும் நிறைய இருக்குங்க இந்த தூண்ல.
இதோட அம்மா, இந்த அம்மா இங்கே தங்கி தான் அந்த கோபுரத்தை கட்டந்து.
ஓ ஓ அம்மணி அம்மன்ற
இந்த அம்மா வந்து தங்கி பத்து பேரோ இருபது பேரோ நூறு பேரோ நமக்கு தெரியாது, அது அந்த காலமாக.
சரி சரி சரி
ஆனால் அந்த அம்மா இங்கே வந்து தங்கி ஆளுங்களை வச்சு இந்த கோபுரத்தை கட்டந்து.
ம் கட்டியிருக்காங்க. இந்த அம்மன் கோயிலுடைய பெயர் தான் வந்து அம்மணி அம்மன். இந்த அம்மனுடைய பெயரை வைத்து தான் ஆஹ் இந்த கோபுரத்துக்கு பெயரே வச்சிருக்காங்க. இங்க தங்கி இந்த கோபுரம் கட்டினதுனால இந்த கோபுரத்துக்கு அந்த பெயர் வச்சிருக்காங்க. ஆஹ் இது பலருக்கும் தெரியாது. இந்த கோயில் இன்னைக்கு சிதிலமடைஞ்சு முற்றிலும் எண்ப நூற்றுல எண்பது சதவீதம் வந்து சிதிலமடைஞ்சுதான் காணப்படுது. முடிந்த அளவுக்கு இந்த கோபுரத்துக்கு எந்த அளவுக்கு பெயர் காரணமா இருந்ததோ அதே போல காலம் முழுக்க இந்த கோயில் வந்து நல்ல முறையில செயல்படணும்னு தான் நாங்க விரும்பிக்கிறோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். முடிந்த அளவுக்கு அதிகமா பகிர்ந்து இந்த தகவலை தெரியப்படுத்துங்க, எல்லோருக்கும் தெரியட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.